நீலகிரி மற்றும் கொடைக்கானலில் கனமழையால் ஏற்பட்ட மின் பாதிப்புகள் போர்க்கால அடிப்படையில் சீரமைக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அனைத்து தலைமை பொறியாளர்கள் மற்றும் மேற்பார்வை பொறியாளர்களுடன் சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் இருந்தபடி காணொலி மூலம் அமைச்சர் ஆலோசனை நடத்தினார். அப்போது நீலகிரி மற்றும் கொடைக்கானலில் கனமழை காரணமாக ஒரு சில இடங்களில் மின் தடங்கல் ஏற்பட்டால் அவற்றை உடனுக்குடன் சரி செய்ய வேண்டும் என அதிகாரிகளை அவர் கேட்டுக்கொண்டார். கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு உட்பட்ட வடகவுஞ்சி, மேல்பள்ளம் மற்றும் சௌரிக்காடு ஆகிய இடங்களில் கனமழையின் காரணமாக சேதமடைந்த மின் கம்பங்கள், மின் மாற்றிகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு தற்போது சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.